மீனாட்சி அவரது ராஜா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே விண்ணை விளக்க வைத்தார்.
ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா,
தர்ம முனீஸ்வரர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வெல்வது யார், வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு சேர்த்திடா. சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
இந்த வீரர்கள் மாத்திர தவறிய விதிமுறை பின்பற்றி விளையாடுங்க. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, உள்ள போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமீர நாயகரா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, உள்ள போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 கல்லூரி
சிறப்பான காலையா, சீக்கிரம் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
மணி 1:11 அப்புறம் வந்துருக்கேன் போவோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி பரிசு இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே தூக்கு கயிறை முத்தமிட்ட மாமல்லர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடவா? இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைத்த, விண்ணை விளக்க வைத்த ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிதுடிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்த சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயை வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தில் மிக்க வீரர்களுக்கும் பெருமை சேர்க்கிறவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கும் பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வருகின்ற 2/10/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் அடப்படக்கியிலே மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா வருகின்ற 11/10/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் நானூர் நாடு அரசனூர் அருகாமையில் மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து,
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வருகின்ற 12/10/2025 அன்று மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வட்டம் மேல்நாடு 55 நீர் கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி கோவில் மாடு நினைவாக கல்லம்பட்டி கழுவம்பாறை சுவாமி கோவில் வீரர்கள் சார்பாக மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
வருகின்ற 12/10/2025 அன்று வாகை வால்கோட்டை நாடு இழந்த மங்கலத்திலே மாபெரும் வடமஞ்சுவிரட்டு திருவிழா நடைபெறும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 கடைசி 5 நிமிடம்.
அடுத்த சுற்று மாட வாழ்வார்கள்.
புண்ணியசாமி தலைவர் தங்கள் டீமின் சார்பில் கொண்டு வாகனத்தில் உள்ளவர்கள் சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து. சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயா வளர்த்த காளையா?
ஐயா, கடைசி 4 நிமிடம்.
Last for 4 minutes, கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா?
கையெழுத்து சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா.
காலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
சாத்தனூருக்கு பெருமை சேர்த்திடவா?
மருதி பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
அதற்கோட கைதட்டிகள் சீக்கிரங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆட்டம் ஓட்டம் அள்ளி தந்திரா.
வெற்றி பரிசை இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆறுமணி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
அடுத்த மாத வாடிவாசல கொண்டாந்து வைங்க. அறிவிச்சாச்சு, டீம் உள்ள வந்துருங்க. கடைசி 3 நிமிடம்,
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி ஒன்றே நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் தரும் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் வீரர்.